சாய்ராம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS, mala shan DIVINE HEALING. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே வந்து தேவையான டே டு டே லைஃப் தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே நல்லா வந்து நீங்கள் உபயோகித்து வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனையும் ஈஸியாக தீர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். நல்லா வந்து வீட்டில் வந்து ஒரு நறுமணம், ஒரு பண வரவு, ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்கணும். இது ஆசைப்படாதவங்க யார் இருப்பாங்க சொல்லுங்கள்? எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, உங்களுடைய வியாபார ஸ்தலத்துலேயோ வீட்டிலேயோ உங்கள் லாக்கர், மணி பர்ஸு எல்லா இடத்துலையும் பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பொடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் தூவி விடுங்க. இதை நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் காற்றுல எவாப்ரேட் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதை ஒரு ஹேபிட்டாகவே வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரத்தை வந்து கொஞ்சம் பொடிச்சு எல்லா இடத்துலையும் தூவி விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு நல்லா உடம்புக்கும் நல்லது, ரெண்டாவது வந்து சுவாசத்துக்கும் நல்லது, ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் பண்ணி லக்ஷ்மி தேவிக்கு புதனுக்கு பிடிச்சது அது. அதனால் டெஃபினட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லா விதமான பண வரவு, பண செழிப்பு, நல்ல வந்து ஒரு செல்வ வளம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஈஸியான டிப்ஸு தான். இதை வந்து நீங்கள் ப பண்ணி பயன்பெறலாம். இந்த டிப்ஸை வந்து எல்லாருமே பண்ணலாம். எந்த ஜாதி மதம் எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லாருமே இந்த டிப்ஸை பண்ணலாம். பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.